சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
வணக்கம், என் பேர் சிவகுமார். நான் ஸ்போர்ட்ஸ் சர்வீஸ் இன்ஜினியர் இருக்கேன். அந்த புவி வெப்பமயமாவுதல் இதில் எங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்குது. அதாவது சோலார் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, சன்லேருந்து வர ரேஸ் வந்து லைட் ரேஸாகவே வருது, வந்து நம்ம அட்மாஸ்பியரை என்டர் பண்ணி அது எர்த்தை ஹிட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனால தான் சூடாகுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது வரும்போது அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனாகவே தான் வருதான். அது வந்து பூமியில் பட்டோன்னே பூமி சூடாகி அதுக்கப்புறமா தான் காற்று சூடாகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு எங்களோட மாற்று கருத்துன்னு நாங்கள் தெரிவிக்கிறோம். எப்படின்னா, சூரியன்லேருந்து வருது ஒளியாக தான் வருது, ஒத்துக்கிறோம். ஆனால் நம்மளோட அட்மாஸ்பியருக்குள்ளே வரும்போது அது வந்து அந்த ஆக்சிஜன் மாலிகூல்ஸில் பட்டு வருது. நம்ம கேஸ் வெல்டிங்லாம் பார்த்துருக்கீங்கன்னா ஒரு மூணு அங்குலம் நாலு அங்குலம் இரும்பு பிளேட்டெல்லாம் ஈஸியாக வந்து கேஸ் கட்டிங்கில் கட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்தியனோட இந்தியன் கேஸோட ஆக்சிஜன் கலக்கும் போது தான் அவ்வளோ கட் பண்ண முடியும். இந்த ஆக்சிஜன் வந்து இருக்க நெருப்பை பெரிதாக்கி குடிக்கிறது. அதே மாதிரி சூரிய ஒளியை வந்து இந்த ஆக்சிஜன் தான், அதாவது லைட் ரேஸாக வந்த இதை பன்மடங்கு சூடாக்கி கொடுக்கிறது நம்மளுக்கு. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய மதர் நேச்சர் வந்து நம்ம இருக்க உயிர்களை பாதுகாக்கிற மாதிரியான டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி தருது. இது நான் உங்களுக்கு அடுத்த இன்டர்வியூவில் அது எப்படின்னு சொல்கிறேன். இப்போதைக்கு ஒரு இந்த ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்கிறேன், அதுக்கான அப்பாரட்டஸ் பற்றியும் நான் விளக்கிறேன். இப்போ இது பாருங்க, இது மூணு ஒரு மீட்டர் பைப்பு, பிவிசி பைப்பு. இது ரெண்டு சைடும் கிளாஸ் வச்சு மூடிட்டேன். இந்த சைடில் வால்வு இருக்கு. இந்த வால்வில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏர், அதாவது நைட்ரஜன், இதில் வந்து நைட்ரஜன் இருக்குது, நைட்ரஜன் ஃபில் பண்ணியிருக்கோம். ஸ்டாண்டர்ட் எஸ்டிபியில், எஸ்டிபினா ஸ்டாண்டர்ட் டைம் என்ன இப்போ என்ன ப்ரெஷர் இருக்கோ அதே லெவலில் இருக்குது. இதில் வந்து நார்மலான நம்மளுடைய காற்று ஏர், அடுத்தது வந்து ஆக்சிஜன். இது மூணுத்தையும் எஸ்டிபியில் hundred percent oxygen, hundred percent nitrogen, sorry ninety nine percent இருக்கும் அது. Nine nine percent oxygen, nine nine percent nitrogen, அதோட இது பர்சன்டேஜஸ். ஏர் நார்மல் ஏர். இப்போ நாங்கள் இது வழியாக இந்த ஒரு சின்ன ஓட்டை வழியாக, ஒரு ரெண்டு இன்ச்சு ஓட்டை வழியாக நேரோ பீம் ஆஃப் லைட் ரேஸை உள்ளே அனுப்புகிறோம். அப்போ அதோட இந்த ரிஃப்ளெக்ஷன் இங்கே தெரியும். அதை வந்து நாங்கள் இது மாதிரி ஒரு தெர்மல் ஐஆர் வச்சு நாங்கள் மெஷர் பண்ணும்போது அதில் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிஜன் வந்து லைட்டாக கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், கொஞ்சம் ஹையராக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப கம்மியானது. ஏன்னா இது வெறும் ஒரு மீட்டர் தான். ஆக்சுவலாக நம்மளோட வளிமண்டலம் வரைக்கும் நம்மளோட அட்மாஸ்பியரோட ஹைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கிலோமீட்டர். அவ்வளோ தூரத்தில் வெறும் ஒரு மீட்டரில் இது பண்ணுறோம் நாங்கள். ஆனால் வந்து ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட், கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுருக்கோம் நாங்கள். ஆனால் வளிமண்டலத்து வந்து வெறும் இருபத்தி ஒரு பர்சன்ட் ஆக்சிஜன் தான் இருக்குது. அது வேற ஒரு மெக்கானிசம் வருது, அது அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது மூலியமா நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஆக்சிஜன்னால தான் மட்டும்தான் ஹீட் ஆகுதே தவிர ஐஆர் ரேடியேஷனால ஹீட் ஆகலை. அதுதான் ஐயா.
ஸோ இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது நீங்கள் அடுத்தது.
ஆமாம் ஆமாம்.
அதனால ஏதாவது கோரிக்கை ஏதாவது இருக்கா நீங்க?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் வரணும். இதை ஃபஸ்ட்டு சயின்டிஸ்ட்லாம் வந்து இதை வந்து இந்த இதை இன்னும் எலாபரேட்டாக பண்ணி பார்க்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சொல்லிடுறேன் தயவுசெய்து. நான் இது நான் என்னால் வெறும் ஒரு மீட்டர் பைப்பு தான் என்னால் செலவு பண்ண முடிஞ்சுது. அவங்க ஒரு ஆறு மீட்டர் பைப்போ இல்லை பத்து மீட்டர் பைப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இதே மாதிரி ஆக்சிஜன் ஸ்டே இதில் பின் பண்ணி ரொம்ப பக்காவான ரிசல்ட் எங்கே வரும் தெரியுங்களா? அண்டார்டிக்கு அல்லது ஆர்டிக். இப்போ வந்து அண்டார்டிக்ல தான் எடுக்க முடியும். ஏன்னா இப்போ அங்கே தான் வந்து ஆறு மாதம் டேவாகவே இருக்கும் நம்ம ஜூலை வரைக்கும். அதுக்குள்ளார அவங்க அந்த மாதிரி ரிசர்ச் பண்ணீங்கன்னா இந்த ரிசல்ட் இந்த ரிசல்ட்டை பக்காவாக எடுக்கலாம். இங்கெல்லாம் கொஞ்சம் ஹீட் ரேஸாக கலந்து வர்றதுனால நம்மளால ரொம்ப பக்காவான ரிசல்ட் எடுக்க முடியாது. அதே நீங்கள் இப்போ அண்டார்டிக்ல போய் எடுத்தீங்கன்னா இது கண்டிப்பாக ஆக்சிஜனால் தான் சூடாகுதுன்னு ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
என்ன தீர்வு என்ன பண்ணலாம்?
தீர்வு நெக்ஸ்ட் தான் சார். இப்போ நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா நாங்கள் இது வந்து எங்களோட இதை வந்து நாங்கள் டாக்டர் செல்வகுமார் இருக்கிறாரு, எங்களுக்கு நாலேஜ் பார்ட்னர் வேற ஒரு ப்ராஜெக்டில், அவர்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணுவோம். நாங்கள் பாரத் இன்ஸ்டியூட்ல அவர் வந்து இந்த ரிசர்ச் லெவலில் இருக்கார்.
இப்போ இப்போ நீங்கள் சின்ன லெவலில் பண்ணுறீங்க.
சேலையூர், பாரத் இன்ஸ்டியூட் சேலையூர். ஆமாம், சின்ன லெவலில் பண்ணுறோம்.
இப்போ ஒரு பெரிய லெவலில் பண்ணணும்னா எவ்வளோ பாதிப்பு?
ப்ராஜெக்ட் எக்ஸ்பென்சஸ் இது இது இனிமேட் சயின்டிஸ்டோட இன்ட்ரெஸ்டாக இருக்கணுன்றது நாங்கள் வேண்டுறோம் சார். நாங்கள் அந்த எந்த லெவல்லையும் சப்போர்ட் பண்ணுவோம் அவங்களுக்கு. ஆனால் வந்து இது அவங்களே இன்னும் பெட்டராக இது இது பார்த்தீங்கன்னா செலவு எக்கச்சக்கமாக இருக்கும். இப்போ அண்டார்டிக்லாம் போய் எடுக்கணும்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் செலவு. ஆனால் பியூரான ரிசல்ட் வேணால் அப்படி பண்ணால் கண்டிப்பாக வந்துடும் சார்.
நீங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க? ஆல்ரெடி வேறு ஏதாவது
ஆ ஆக்சுவலாக டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணிட்டோம் சார். ஆக்சுவலாக எனக்கு பெட்டரான ரிசல்ட் எப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் தான் ரொம்ப கிடைக்க ஆரம்பிச்சது. இன்ஃபேக்ட் நைட்டெல்லாம் கூட ஏஞ்சிக்கும் போதெல்லாம் கூட நான் அதை ரொம்ப இதாக பண்ணும்போது எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடுச்சு. அப்போ எனக்கு ஒரு ஸ்டென்ட் வச்சாங்க. அது ஸ்டென்ட் வைக்கும் போதே அந்த டாக்டர் கிட்டலாம் கூட சொன்னேன், சார் இது மாதிரி நான் Global Warming பற்றி ரொம்ப ரிசர்ச் பண்ணதுனால தான் இந்த மாதிரி ஆகிட்டேன் நான் அப்படின்னு சொன்னேன். சரி கொஞ்சம் எது பண்ணாலும் நீ ஒரு இயர் லேக் எடுத்துக்கோ, அதுக்கப்புறமா பண்ணுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணி இப்போ டுவெண்ட்டி சிக்ஸில் இந்த அப்பாரட்டஸ் மூலியமாக நான் இதை ப்ரூவ் பண்ணுறேன் சார்.
இதுக்கான தீர்வு எப்போ சொல்கிறீங்க?
தீர்வு கண்டிப்பாக இதை வந்து சயின்டிஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணும்போது சார் நிச்சயமாக அது பெரிய பெரிய ப்ரெஸ் மீட், பெரிய லெவலில் ப்ரெஸ் மீட் வைப்போம், வேர்ல்டு லெவலில் வைப்போம் சார். அது டாக்டர் செந்தில்குமார் பாரத் இன்ஸ்டியூட்டில் வந்து என்னோட நாலேஜ் பார்ட்னர் அவர். வேற ஒரு ப்ராஜெக்ட், அது கார்லாம் மழை காலத்தில் தூக்கி வச்சுக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அவரை வச்சு ஐடியா பண்ணி நாங்கள் பண்ணுவோம் சார். வேர்ல்டு லெவலில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் சார். சரிங்களா? Thank you sir.
உங்கள் பேர் சொல்கிறீங்க?
என் பேர் சிவகுமார், நான் வேளச்சேரியில் இருக்கோம். வாங்க, ரெண்டு என்னோட அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் காமிக்கிறோம், வாங்க ஐயா. My son பெரியவா பிரவேந்திர பிரசாத், சின்னவர் இவர். இவர் வந்து சோகல் விமோஷ். இவர் வந்து குருநானக் காலேஜில் படிக்கிறாரு.
ஃபேமிலியோட பண்ணுவீங்களா?
ஆ ஆமாம்மா, ஃபேமிலி கண்டிப்பாக சார்.
ஃபேமிலியோட பண்ணிருக்கீங்களா?
எங்கள் ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட் சார். சரிங்களா? Thank you sir.